வாயில போ.
Beautiful Rithik.
போதும்.
ம் பண்ணுங்க, அதே மாதிரி ஸ்லைசஸ் பண்ணுங்க.
நல்லா
பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பண்ணுங்க பண்ணுங்க.
இப்படி
ம்
இது mashed brownies.
ம் இன்னொரு லைன் கூட பண்ணலாம். ம் பியூட்டிஃபுல். உங்களுக்கு பிடிக்குமா ரித்திக் கட் பண்ண?
ஆமாம், and இது mashed brownies.
இது என்ன கேக் பண்ணியிருக்கீங்க?
Brownie
ஓ, என்ன ஃப்ளோர் யூஸ் பண்ணீங்க?
Kirkland.
ஓ, அது என்ன ஃப்ளோர் அது?
அது அது காஸ்ட்கோல வாங்கினோம். காஸ்ட்கோ நேம் வந்து Kirkland.
ஓ okay, அது ஆல்மண்ட் ஃப்ளோரா வீட் ஃப்ளோரா அது?
And right வாங்கி
ஓகே.
உடுங்க கட் பண்ணது.
ம் ஏன் உங்களுக்கு கேக்ஸ் ரொம்ப பிடிக்கும் ஹிருத்திக்?
ஏன் ரொம்ப யம்மியாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கு.
ஓகே
என்னாச்சு?
ஓகே ரித்திக், சூப்பராக கட் பண்ணிட்டீங்க ஹிருத்திக்.
யம்மியாக இருக்கு. Thank you. ம், நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நிஜமாவா?
ம்,
நல்லா இல்லைன்னா நானும் அப்பா மட்டும் சாப்பிட்டுக்கிறோம், நோ ப்ராப்ளம்.
ஆ, நான் சாப்பிடுவேன். ம்.